இறை இயேசுவில் பிரியமுள்ள அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்புக்குரியவர்களே, நமது புனித மலர்மலை மாதா திருத்தலம் புஷ்பகிரியில் டிசம்பர் மாத பௌர்ணமி சிறப்பு ஜெப வழிபாடானது வருகின்ற நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெறவுள்ளது. அன்புக்குரியவர்களே, அந் அன்றைய நாள் நிகழ்வுகளை தலைமை தாங்கி வழிநடத்துபவர்கள் அருட்தந்தை டேவிட், அருட்தந்தை இனிகோ, இரட்சகர் சபை, பெங்களூரு. அன்புக்குரியவர்களே, அன்று மாலை ஆறு மணி அளவில் ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து தெய்வீக திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனையும் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வுகளில் கலந்து கொண்டு அன்னையின் ஆசிரியை பெற அன்புடன் அழைக்கும் பாசத்திற்குரிய பங்குத்தந்தை மற்றும் ஆலய ஊழியர்கள், இறை மக்கள், அன்புக்குரியவர்களே, வாருவோம், அனைவரும் கூடுவோம், ஆசிரியை பெற்றுச் செல்வோம். வரவிருக்கின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை அர்த்தமுள்ள வகையில் கொண்டாடுவோம். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.